நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா தளக்காவூரில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ உசிலவாடி கருப்பர் உற்சவ விழாவினை முன்னிட்டும் ஸ்ரீ நாச்சியமாத்தாள் பூச்சர விழாவினை முன்னிட்டும் தளக்காவூர் டாக்டர் அம்பேத்கர் இளைஞர் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் ஆதி திராவிடர் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் நான்காம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR Kumar அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் ஒன்றியம் கீரணிப்பட்டி நத்த காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலே சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, கீரணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தளக்காவூர் முன்னாள் தலைவர் உயர் திரு முருகப்பன் ஐயா சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. தளக்காவூர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவி உயர் திரு செல்வி அம்மா தமிழ் செல்வி சார்பாக 501 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் ஈரணிப்பட்டி ரத்த காளியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆலையும் சிறந்த காலை.